மிதுன bakthi oli நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி நேயர்களுக்கு எந்த ஜீவராசிகளுடன் ரொம்ப ஐக்கியமாவாங்க, அவங்களுக்குள்ள நிறைய சாபங்களை நீக்கக்கூடிய அற்புத சக்தி எந்த ஜீவராசிகளுக்கு இருக்கு அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமானது. பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் பொதுவாக தாயின் அன்பை பெற முடியாதவர்களாக தோற்றம் தெரியும். தாயினுடைய அன்பு கிடைக்காத மாதிரி, தாய் ஒரு கௌ தாயின் அன்பு இல்லாமல் கௌரவமான இடத்துக்கு போவதற்கும் ரொம்ப தயக்கமான இடத்துக்கு போவதற்கும் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். கௌரவமான ஒரு இடத்துக்கு போகணும்னா நிறைய அவமானங்களை சந்திச்சு வர்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு மிதுமை எந்த ஜீவராசி மூலமாக இந்த சாபங்களை நீக்க முடியும், எந்த ஜீவராசிகள் மூலமாக வருமானத்தை பெருக்க முடியும், எந்த ஜீவராசிகளை வளர்த்தால் உங்களுக்கு செல்வ நிலையை மட்டும் இல்லாமல் வாக்கு சித்திகள் கரெக்டாக உண்டாகும் அப்படின்னா மிக அற்புதமான ஜீவராசி யாருன்னா அன்பின் சிகரமாக அன்பாக உலாவக்கூடிய நம்ம பொதி மாடுகளை சொல்லும். நம்மளை இழுத்து கொண்டு, நான் பள்ளிக்கூடம் போகும்போது என்னை மாட்டு மாட்டு வண்டியில வச்சு எங்க அப்பா ஸ்கூலுக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த ஒரு சின்ன குழந்தைங்கள இருந்து போக்குவரத்துக்கு உதவிய ஒரு நம்முடைய மாடு, அந்த மாடை வந்து நம்ம வந்து என்ன சொல்லுவோம், ரொம்ப அன்பின் உருக்கமான ஒரு இடமாக வச்சிருப்போம் அப்படிங்கிறது. ஏன் அதை வந்து பொதி மாடு இதுல என்ன அன்பு இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து நெல்மணிகளை சுமந்து போகும், மனிதர்களை சுமந்து போகும், உணவு வகைகள் மட்டுமல்லாமல் நம்மளுடைய சில பேருக்கு உடல் ஆரோக்கியம் குன்றிய போதும் அதுதான் உதவியாக இருந்திருக்குது. இந்த மாதிரி இந்த மாடு வந்து நிறைய நம்மளை வந்து சண்டித்தனம் பண்ணாமல் அது வந்து நம்மளை அமைதியாக, அது தன்னுடைய அமைதி தன்மையை நம்மளை நேசிக்கும், மனிதர்களை அதிகமாக நேசிக்கும் தன்மையும் அந்த வண்டி இழுக்கும் மாட்டுக்கு உண்டு அப்படிங்கிறது முக்கியமானது. நிறைய மாடுகள் முரட்டு குணங்கள் உண்டு, அடிச்சு துவச்சு அந்த அந்த மாதிரி இந்த வண்டி இழுக்கும் மாட்டுகளுக்கு அவ்வளவு நம்ம செய்யவே வேண்டாம். அதுகளுக்கு அறிவு கூர்மை ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம ஒரு இடத்துக்கு ஒருத்தரை கூட்டிட்டு போயிட்டோம்னா மறுத்தர அந்த இடத்துக்கு அதுவே அழகா வழிகாட்டியாக போயிடும். அவ்வளவு அறிவுத்திறன், மெமரி பவர் அதிகமாக இருக்கக்கூடிய மாடு. இந்த மாடு இந்த மாடுகள் ஏறி படி பள்ளிக்கூடம் படிச்ச நிறைய குழந்தைங்களும் இருந்திருக்காங்க. அதே மாதிரி அந்த மாடை வந்து பயன்படுத்தி பெரிய பணக்காரர்களாக ஆனவர்கள் உண்டு. அதனால இந்த பொழு அந்த இழுக்கும் மாடை, பொதி சுமைகளை இழுக்கும் மாடு வந்து அற்புத சக்தி வாய்ந்த மாடாக இருக்கு. இந்த மாடு எங்க இருக்குதோ அந்த இடத்தில் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு செழுமையான இடமாக இருக்கும். இந்த மிதுன ராசிக்காரர்கள் தாயின் அன்பு கிடைக்காதவர்களுக்கு இந்த மாட்டுக்கு உணவு போடும்போது உங்களுக்கு அந்த அன்பின் அளவு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த தாயின் அன்புள்ள மாடு வந்து தாயின் அன்பு இல்லாத மனிதர்களுக்கு தாய் அன்பாக இருக்கும். அதனால இது வந்து பார்க்க கம்பீரமான தோற்றத்துடன் காணப்படும். ஆனால் இது வந்து ரொம்ப அன்புக்கு அடிமையான மாடாக இருக்கும்.
சிறு குழந்தைகள் கூட அதை வந்து பேணி பாதுகாக்கக்கூடிய தன்மை வாய்ந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாடு வந்து எவ்வளவு முக்கியமோ அதே போல் நம்ம கோயிலில் வளர்க்கும் மாடு உண்டு. இந்த கோயிலில் வளர்க்கும் மாடை போய் நம்ம பேணி பராமரிக்கிறது, கோயில் வளர்க்கும் மாட்டுக்கு சாணம் அழுதல், அந்த தொழுவத்தை கிளீன் பண்ணுதல், இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு செல்வ நிலை கூடும். இந்த கோயிலில் இருக்கும் மாட்டு சாணத்தை எடுத்து வீட்டுல வந்து பிள்ளையார் பிடிச்சு அதை வழிபாடு பண்ணும்போது, அதை வீட்டுக்குள்ள வச்சு வழிபாடு பண்ணக்கூடாது. பிள்ளையாரை பிடிச்சு ஒரு பிரபஞ்ச தொடர்புடைய இடத்துல வச்சு நீங்க வந்து வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு செல்வ நிலை கூடுவது மட்டும் இல்லாமல் உங்க வாக்குகள் சிறப்பாக இருக்கும். நிறைய உடல் உழைப்புகள் செய்தும் நிறைய உங்களுடைய வார்த்தைகளை யாரும் கேட்க அவ்வளவு வார்த்தைகள், ஆணித்தரமான வார்த்தைகள், ரொம்ப பவர்ஃபுல்லான வார்த்தைகளை வெளியிடுவீர்கள். ஆனா சில பேர் வந்து அதை ரொம்ப துச்சப்படுத்தி அதை வந்து அலட்சியப்படுத்துவதன் விளைவாக நிறைய இழப்புகளை சந்திக்கக்கூடியதாக மாறும். அதனால அந்த தன்மைக்கு உங்களுக்கு உங்க உங்களுடைய இடம் வந்து ரொம்ப பவரா இருக்கணும்னா அந்த கோயில் மாட்டுடைய சாணத்தை எடுத்து அதை வச்சு நீங்க வழிபாடு பண்ணும்போது உங்க வீட்டின் பணவரவு செல்வங்கள் குறைவதை குறைவதை தடுக்க முடியும். அதே போல் உங்கள் வார்த்தையின் முக்கியத்துவத்தை எல்லாருக்கும் உணர்த்த முடியும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அன்பான வார்த்தைகளை செலுத்தும் நீங்கள் அதுக்கான உங்களுடைய அன்பான வார்த்தைகளை புரிந்து கொள்ளாதவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அதெல்லாம் எளிதாக புரிந்து கொள்ளும் தன்மையை இந்த கோயில் மாட்டை வணங்கும் போது, கோயில் மாட்டு சாணத்தை வைத்து பிள்ளையார் பிடிச்சு வணங்கும் போது உங்க வீட்டில் நிறைய வித்தியாசங்கள் மாற்றங்கள் உருவாக்கக்கூடியதாக இருக்கும். நிறைய வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டில் வந்து ஒரு நிறைய வெளியில சுத்துற பழக்கங்கள் அதிகமாக இருக்கும். அதனால் பண விரயங்கள் உருவாகக்கூடியதா, அதுதான் கௌரவம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆஹ் பண விரயம் போய்கிட்டே இருக்கும். அதெல்லாம் தடுக்கக்கூடியதுக்கு அந்த கோயில் மாட்டு சாணம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அதே போல் வீட்டில் ஒற்றுமை, நீங்க நல்ல ஒற்றுமையுடன் இருக்கணும் அப்படின்னாலும் ஆஹ் கோயில் மாட்டு கோயில் மாட்டில் உள்ள போய் அங்க போய் நம்ம தொழுவம் சுத்தம் செய்தால் இதெல்லாம் ரொம்ப நல்லது. பொதுவாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆஹ் கொஞ்சம் ஆஹ் மாடு தொழுவ மாடு, அதாவது வண்டி இழுக்கும் மாடை வந்து பராமரிக்கல் செய்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இல்லாட்டா யாருக்காச்சும் வண்டி இழுக்கும் மாடை வாங்கி கொடுத்தாலும் உங்களுக்கு சிறப்பான பயனை கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதனால வண்டி இழுக்கும் மாடும் கோயில் மாடும் இது ரெண்டும் உங்களுக்கு வலிமையான சக்தியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கோயில் மாடு உருவாகக்கூடிய இடமாக நீங்க மாத்தலாம். இல்லாட்டா கோயில் மாடை வாங்கி, கோயில் மாடு உங்க கோயில்ல கோயில் மாடு இல்லைன்னா நீங்க கோயிலுக்கு ஒரு கோயில் மாடு வாங்கி தானம் பண்ணுங்க. ஒரு மாடு வாங்கி தானம் பண்ணீங்கன்னா அது கோயில் மாடாக இருக்கும். அதை எத்தனை பேர் அதை வந்து சுத்தம் பண்ணி அதை பூஜை பண்ண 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 உங்க வீட்டினுடைய செல்வ நிலை எல்லாமே கூடும். அதனால ஒரு கோயில் இருந்தால், ஒரு ஊர் இருந்தால் அதுல கோயில் கண்டிப்பாக இருக்கும். அந்த கோயிலுக்கு ஒரு மாடு இருப்பது சிறப்பாக ஒன்று. அந்த காலத்துல எல்லா கோயிலையும் மாடு உண்டு. ஆடு நம்மளுடைய யானை இருக்குதோ இல்லையோ, மாடு கோயில் மாடுன்னு ஒண்ணு இருக்கும், எப்படியுமே இருக்கும். அந்த மாடு வந்து நம்ம ஊர் ஒவ்வொரு ஊர்லயுமே இருந்தது. ஆனா இந்த காலகட்டத்தில் யாருமே அந்த கோயில் மாடு இருக்கான்னு கூட நம்ம நோட் பண்ணது கிடையாது. அதனால இந்த மிதுன ராசிக்காரர்கள் கோயில் மாடு வாங்கி கொடுப்பது மிக சிறப்பாக இருக்கும். எப்படி கோயில்களுக்கு பெல் முக்கியமோ, மணி முக்கியமோ, அதே போல் கோயில்களுக்கு க கழுத்தில் மணி தொங்க விட்ட ஒரு மாடு இருப்பது மிக அவசியமானதா இருக்கும். அது ஒரு மாடாவது வச்சு அந்த கோயில் சாணம் கோமியம் இதெல்லாம் விழும்போது கெட்டதுகள் எதுவுமே கிட்ட நெருங்காது. நிறைய பேர் வந்து தோசை பரிகாரங்கள் அந்த கோயில பண்ணும்போது அந்த மாட்டுக்கு வந்து ரொம்ப நல்ல ப இதா மாடுனால் அது வந்து ரொம்ப இது பண்ண முடியும், மறு சுழற்சி முறையில் எடுத்துக்கொள்ள முடியும். அப்படிங்கிறதுனால கோயில் மாடு வாங்கி கொடுப்பது சிறந்த ஒரு நற்பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரர்கள் தெரிஞ்சுக்கோங்க. என்னால மாடு வளர்க்க முடியல, என்னால அந்த பொது சுழக்கும் மாதை மாடை எடுக்க முடியல அப்படின்னா கோயிலுக்கு அந்த மாடை வாங்கி கொடுப்பது சிறப்பாக இருக்கும். வெறும் வாங்கி கொடுக்க மட்டும் இல்லாமல் கோயில் மாடு இருக்கிற இடத்தில் பராமரிப்பு செலவை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க. மாசம் நான் இவ்வளவு கொடுக்குறேன் கோயில் மாட்டுக்கு பராமரிப்புக்காக அப்படி சொல்லிட்டு பராமரிப்பு செலவை ஏற்றுக்கொண்டுகிட்டே இருக்கும்போது உங்க வீட்டில் மாடு வளர்க்கல அந்த குறைய கூட இந்த கோயில் மாடுகள் தீர்த்து வைத்து விடும் அப்படிங்கிறது முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி வண்டி இழுக்கு மாடுகள் நம்ம இப்ப அரிதாக காண முடியல. அதனால நம்ம வந்து காளை மாடு அந்த மாதிரி மாடுகளை பார்க்கும்போது அந்த வண்டி இழுக்கு மாடுகளை பயன்படுத்தலாம். நீங்க வளர்க்கக்கூடாத ஆஹ் ஜீவராசி எது அப்படின்னு சொன்னீங்கன்னா பச்சை கிளியை வந்து அதிகமாக உள்நோக்கி வளர்க்காதீங்க. பச்சை கிளி வளர்ப்பதை தவிர்த்து விடுங்கள் அப்படிங்கிறது தான் சொல்ல முடியும். ஏன்னா உங்ககிட்ட பச்சை கிளியுடைய வாசங்கள் அதிகமாக இருக்காது அப்படிங்கிறது. அதனால நீங்க பச்சை கிளி வளர்ப்பதை தவிர்த்து விட்டுட்டு ஆஹ் அதாவது பச்சை கிளிகளை பச்சை கிளிகள் வளர்ப்பதை விட மாடுகளை நோக்கிய பயணத்தை நீங்க எடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். எனக்கு மாடு கிடைக்கல அப்படிங்கன்னா வண்டியில குதிரை இருக்கும் இல்லையா, குதிரை சவாரி போடுவாங்க இல்லையா, அந்த குதிரைக்கு வந்து நீங்க வாங்கி கொடுக்கலாம், குதிரை பராமரிப்புக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி குதிரையுடைய கால் லாடம் இருக்கு இல்லையா, அதை வீட்டுல வச்சு பூஜை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குதிரைகளை பயன்படுத்தி கூட நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஏன் குதிரைகளை பயன்படுத்தணும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மிதுன ராசி கிருஷ்ணனுடைய ராசியாக எடுத்திருப்போம். கிருஷ்ணன் வந்து என்னன்னா ஆஹ் தன்னுடைய பவர் முழுமையுமே தேரோட்டியாக இருந்துதான் பவரை காமிச்சுப்பார். அவர் வந்து குதிரையை பயன்படுத்தி தான் வெற்றி பாதையை பெற்றார் அப்படிங்கிறது முக்கியமாக இருக்கும். அதனால குதிரையை பயன்படுத்தலாம். குதிரையுடைய வாகனம், குதிரை வாகனமாக பயன்படுத்தும் இடத்தில் உள்ள கார் லா கால் லாடம் அப்படிம்பாங்களே, அந்த லாடத்தை வாங்கி வீட்டில் பயன்படுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா அதிலும் மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையின் வெற்றிகளும் மாற்றத்தையும் உண்டாக்குவதற்கு ஒரு அரிய ஜீவராசிகளுடைய வளர்ப்புக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். இந்த ஜீவராசிகள் நம்ம வயிற்றில் மா நிறைய மகிழ்ச்சியை உண்டாக்கும்னா அது ஈஸியா வாங்கி நம்ம வளமுறை வை வைக்கலாம் இல்லையா. இது நம்மளால வாங்க முடியாத அது வாழும் இடத்தில் கொண்டு வர நம்ம கொஞ்ச நேரம் மெடிடேட் பண்ணிட்டு வந்தா கூட சக்தியை பெறலாம் இல்லையா. இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம எந்த இடத்துக்கு போனோம் இது எனக்குள்ள ஜீவராசி இங்க இருக்குன்னு நம்ம அறிஞ்சிக்கலாம் இல்லையா. அதுக்காக இது சொல்ல வந்தேன். மிக்க நன்றி.